ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள், சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனம் மறுமையில் மனிதன் அப்படியே எழுந்து நிற்கும் பொழுது ஒரு செல்வந்தனை குறித்து சொல்லப்படுகிற வசனம். அவனுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து வாருங்கள் என்பான் அல்லாஹ். இந்த உலகத்தில் தர்மம் கொடுக்கப்படாத செல்வம், ஜக்காத்து கொடுக்காத செல்வம், ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம், அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காத செல்வம், ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி வரும்பொழுது கொடுக்காத செல்வம், வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி, வயௌம யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வஸுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அந்த செல்வங்கள் எடுத்து வரப்பட்டு நரகத்திலே போட்டு காய்ச்சி, அந்த காய்ச்சி கொண்டு வரப்பட்ட அந்த செல்வத்தை அல்லாஹு தாலா ஜிபாகுஹும் வஸுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அவனுடைய முதுகிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் சூடு போடுங்கள் அந்த செல்வத்தை கொண்டு. என்னுடைய அடியார்களுக்கு பயன்படாத செல்வம், ஜக்காத்து கொடுக்கப்படாத செல்வம், அதற்காக வேண்டி ஓடி ஓடி உழைத்து இபாதத்துகளை பாழாக்கிய செல்வம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். பிள்ளைகளோ பொருளாதாரமோ என்னை நினைப்பதை விட்டு உங்களை தடுக்க.